வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், குட் morning, ஹாப்பி morning. நம்ம வந்து பணத்தின் 5 சட்டத்தை பற்றி பேசலாம். இந்த பணத்தின் 5 சட்டம் வந்து ஜார்ஜஸ் கால்சன் அப்படிங்கிற புக்கில் ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலான் அப்படிங்கிறத புஸ்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. அந்த புஸ்தகத்தில் இது 5 லாஸ் ஆஃப் கோல்டு அப்படின்னு சொல்லப்படுது. பட் இது 5 லாஸ் ஆஃப் கோல்டுங்கிறதோட 5 லாஸ் ஆஃப் மணின்னு சொல்லலாம். இந்த புஸ்தகம் 1926 எழுதப்பட்டது. 26ல் தங்கமும் பணமும் இன்டர்சேஞ்சபிள், ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. அதனால் இதை 5 லாஸ் ஆஃப் மணின்னு சொல்லலாம், 5 லாஸ் ஆஃப் கோல்டுன்னு சொல்லலாம். ஈச் லா வந்து ஒரு கைடிங் பிரின்சிபல். வாழ்க்கையில் உங்களுக்கு ஃபைனான்ஷியல் சக்ஸஸ் அண்ட் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு செக்யூரிட்டி வேணுமான்னு இந்த லாக்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா வெல்த்துங்கிறத ஈஸியாக அக்யூமுலேட் பண்ண முடியும். அண்ட் ரெஸ்பெக்ட் அண்ட் ஹானர் உங்களுக்கு சொசைட்டியில் வரும். இதில் மாற்று கருத்து கிடையாது. பணம் மட்டும் வெல்த்து கிடையாது. என்ன ஒருத்தர் கேட்டார், வெல்த்துலாம் என்ன அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னு. வெல்த்துனா என்னென்னா வேலைக்காக பணத்துக்காக ஒரு வேலை செய்யாமல் இருக்கிறது. இப்போ எனக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுது, அதனால் பேசுகிறேன். இதனால் பெருசாக பணம் வரப்போகுதோ இல்லை எனக்கு காசு வரப்போகிறதோங்கிறதுக்காக நான் பேசலை. அது மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்து உங்களுக்கு பிடித்த வேலையை நீங்கள் செய்யறீங்கனாலே நீங்கள் வெல்த்தி. உங்களால் டைம் வாங்க முடிஞ்சதுன்னா அது மாதிரி வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் டைம் தான் வெல்த்து, வெல்த்து தான் டைம். அதனால் first law of gold or the first law of money என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் யாரை தேடி வரும்னா யார் அதை சேவ் பண்ணுறாங்களோ, அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணணும்னு யோசிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் பணம் சேரும். அதாவது பணங்கிறது வந்து ஒரு ஓடுற ஆறு. அந்த ஓடுற ஆறில் பணத்தை நீங்கள் டேம் மாதிரி பணத்தை தேக்க வச்சு அந்த தேக்கி அந்த பணத்தை அக்ரிகல்ச்சர் அது மாதிரி எங்கேயாவது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணி அதை அறுவடை பண்ணி பணத்தை மல்டிப்ளை பண்ணுறது, இது மாதிரி தான் ஐடியா. பணத்தை வெறும் தண்ணியை தேக்கினா மட்டும் போகாது, அந்த தண்ணியை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி உங்கள்கிட்ட தினம் வர பிஸ்னஸில் வர பணத்தை நீங்கள் சேர்த்து அந்த பணத்தை நீங்கள் அக்யூமுலேட் பண்ணுறதுங்கிறது உங்களோட ஸ்கில்லு. அதனால் வரவு 10 அணானா 3 அணா சேர்க்கணும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. 10 ரூபா வருதுன்னா 3 ரூபா நீங்கள் சேர்க்கணும், அட்லீஸ்ட் 2 ரூபா சேர்க்கணும். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு இன்வெஸ்டர் வந்து ஜான் டெம்பிள்டன். அவர் என்ன பண்ணுவார்னா 50% ஆஃப் ஆல் his income அவர் சேர்ப்பார். இந்த பணங்கிறது சேர்க்கறது தான் foundation of all wealth accumulation. அதுக்கப்புறமா இந்த பணத்தை நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கங்கிறது உங்களோட ஸ்கில்லு. அந்த ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா அந்த பணம் குட்டி போடும். குட்டி போடுற பணத்தையும் அவசரப்பட்டு செலவு பண்ணாமல் திரும்பி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால் பணத்தை திரும்பி சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து போடுற குட்டியை திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது தான் ஃபவுண்டேஷன் ஆஃப் சக்ஸஸ். மாதம் மாதம் பணத்தை சேர்க்கணும். சிறுக சிறுக பணம் சேர்க்க முடியும். அப்போ தான் பெருசாக சேர்க்க முடியும். ஒரே நாளில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி உங்கள் கண்ணுக்கு தெரியாமையே அது க்ரோ ஆகணும். அதுதான் பணத்தின் ஃபஸ்ட்டு பிரின்சிபல். 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 100 ரூபா சேர்த்துவீங்க. 120 ரூபா போட்டிங்கன்னா 2 மில்லிகிராம் தங்கம் வரும். ஆனால் இன்றைக்கி 1000 ரூபா யாரும் சம்பாதிக்கிறதில்ல. 15,000 ரூபா சம்பாதிக்கிறீங்க மினிமம். 15,000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 1500 ரூபா சேர்த்திங்கன்னா உங்களால் 10 மில்லிகிராம் 20-25 மில்லிகிராம் தங்கத்தை வாங்க முடியும். அதை மெதுவாக பண்ணிகிட்டே போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஸ்டெப்பு எடுக்க முடியும். அடுத்தது, இந்த மாதிரி பண்ணுறச்ச நீங்கள் ஷார்ட் டேர்மில் யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக நஷ்டம் வரும். இன்றைக்கி பணத்தை போட்டு நாளைக்கு பணத்தை வெளில எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நஷ்டமாக தான் போய் சேரும். எப்போதுமே லாங் டேர்மில் யோசிக்கணும். லாங் டேர்முங்கிறது பல டிகேட்ஸை பற்றி யோசிக்கணும். இன்றைக்கி காசை போட்டுட்டு ஒரு மாதத்தில் என்ன ஆகும், ஒரு வருஷத்தில் என்ன ஆகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நஷ்டத்தில் தான் போய் முடியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அதே மாதிரி உங்கள் வெல்த்து க்ரோ ஆகிறதுக்கும் பணம் நிறைய ஆகும்.
ஸோ மெதுவாக க்ரோ ஆகும், மெதுவாக தான் ரிட்டர்ன் கொடுக்கும். இன்ஃபோசிஸில் 93ல் 10,000 ரூபா போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த வெறும் 10,000 ரூபா போட்டதுலேயே பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பாங்க. அதில் எந்த கம்பெனிலையும் 10,000 ரூபா போட்டால் கோடீஸ்வரன் ஆக முடியும். கரெக்டாக ஸ்டடி பண்ணி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நீங்கள் இன்ஃபோசிஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரன் ஆகியிருப்பீங்க. வாழ்க்கையில் டிசிப்ளின்ங்கிறது ரொம்ப முக்கியம். டிசிப்ளின்ங்கிறது என்ன? Habit, routine equals discipline. ஹேபிட்டுங்கிறது மாதம் மாதம் பணம் எடுக்கிறது, டிசிப்ளின்ங்கிறது அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது. இதை நீங்கள் ரெகுலராக 10 வருஷம் பண்ணினீங்கன்னா டெஃபினட்டாக கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. பட் இன்றைக்கே இப்போ கோழி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, கோழியை நம்ம அடித்து இன்றைக்கே சாப்பிட்டுடலாம். இல்லாட்டா 2 கோழியை விட்டு முட்டை போட விட்டு முட்டையை கோழி புரிஞ்சு ஒரு 10 கோழி ரெடி பண்ணிங்கன்னா முட்டை டெய்லி வரும். அந்த முட்டையை மார்க்கெட்டில் விற்றா நம்மளுக்கு காசு வரும், இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ 2 கோழி ஒருத்தர் கொடுத்தாருன்னா ஏதர் ஒரே நாளில் அடித்து அந்த கோழியை சாப்பிட்டுடலாம், இல்லை அந்த கோழியை பராமரித்து அது 10-15 குஞ்சு வர வரைக்கும் வளர்த்து அதை ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆக்கிக்கலாம். நீங்கள் கோழியை அடித்து தின்னிங்கன்னா இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷன், அதோட உங்கள் லைஃப் ஓவர். அதே கரெக்டாக பட்னியாக போட்டு வயிற்றை கட்டி வாயை கட்டி இருந்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷத்தில் 50-60 கோழி ஆகும், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆகும். பிஸ்னஸ் வேணுமா இன்றைக்கே கோழி அடிக்கணுமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதனால் நீங்கள் டிலேட் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறது பெட்டர். இதுக்கு புஸ்தகத்தை எழுதி 40 வருஷம் கழித்து ஸ்டான்ஃபோர்டில் இது ப்ரூவே ஆச்சு. அதே மாதிரி நீங்கள் டிசிப்ளின்டு சேவிங் பண்ணிங்கன்னா you will attract more wealth, more connections and better people. வாழ்க்கையில் இது வந்து ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் நீங்கள் பணத்தை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். பணத்தை பேங்க்லேயே வைக்கிறதுங்கிறது ப்ராப்பர் யூஸ் கிடையாது. உங்களுக்கு அதனால் நட்டம்தான் வரும். இதுதான் ஐடியா. ஒரு தங்கத்தை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணாதான் அது மல்டிப்ளை ஆகும். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமல் பேங்க்லேயே வச்சுருந்தீங்கன்னா இன்ஃப்ளேஷனு கூட மேட்ச் ஆகாமல் தண்ணியில் சர்க்கரையோ உப்போ கரையிற மாதிரி கரைஞ்சி போயிடும். இந்த சட்டத்தை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.